அடுத்ததாக ஐந்தாவது ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஐந்தாவது ஒலுவை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஐந்தாவது ஒரு செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டக இறைச்சி சாப்பிடுறது. ஒட்டக இறைச்சி சாப்பிடுவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்றாங்க, அன்ன ரஜுலன் சஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தவல்லா மின் லுஹூமில் கனம், ஆட்டிறைச்சி சாப்பிட்டால் ஒலு செய்ய வேண்டுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஒரு மனிதர் கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் ஷிஅத ஃபதவல்லா, நீ விரும்பினால் ஒலு செய்து கொள் அப்படிங்கிறாங்க. ஆட்டிறைச்சி சாப்பிட்டால் ஒலு செய்ய வேண்டுமா என்று கேட்கும்போது விரும்பினால் ஒலு செய்து கொள் அப்படிங்கிறாங்க. வ இன் ஷிஅத ஃபலா தவல்லா, நீ விரும்பினால் ஒலு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. கால அத்தவல்லா மின் லுஹூமில் இபில், அப்ப ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒலு செய்ய வேண்டுமா என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நஅம் ஃபதவல்லா மின் லுஹூமில் இபில், ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒலு செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்னும் நமது இந்த இன்ஷா அல்லாஹ் ஒலுவில் ஏற்படக்கூடிய தவறுகள் என்று இன்னொரு தலைப்பு இருக்கின்றது. இந்த தலைப்பிற்கு பிறகு நாம் பேசுவோம். நிறைய மக்களிடத்துல சில நம்பிக்கைகள் இருப்பதை பார்க்கின்றோம். ஒலு செய்து விட்டு ஏதாவது சாப்பிட்டு விட்டால் மீண்டும் ஒலு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒலு செய்து விட்டு ஏதாவது உணவு சாப்பிட்டு விட்டால் தொழுகைக்கு மீண்டும் ஒலு செய்யணும். இது தவறான நம்பிக்கை, இது தவறு. ஏன்னா இந்த ஹதீஸிலேயே நமக்கு தெளிவாக வருகின்றது, ஆட்டிறைச்சி சாப்பிட்டதற்காக ஒலு செய்ய வேண்டுமா என்று கேட்கும்போது விரும்பினால் ஒலு செய், விரும்பவில்லை என்றால் ஒலு செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். அப்ப ஒட்டக இறைச்சியை பற்றி கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒலு செய்ய வேண்டும் என்று என்ன செய்கின்றார்கள், சொல்கின்றார்கள். அப்ப ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் ஒலு முறிந்துவிடும், நமது தொழுகைக்காக மீண்டும் ஒலு செய்ய வேண்டும். இது ஐந்தாவது விஷயம். இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலே வருகின்றது, உசல்லி ஃபி மராஇதில் கனம், ஆடு ஆட்டு தொழுவத்திலே தொழுவதை பற்றி கேட்கும்போது தொழலாம் என்று அனுமதிக்கின்றார்கள். ஒட்டக தொழுவத்திலே தொழலாமா என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கின்றார்கள், அனுமதி வழங்கவில்லை, தொழக்கூடாது என்று என்ன செய்கின்றார்கள், சொல்கின்றார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல முன்னூற்றி அறுபதாவது செய்தியாக வருவதை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அப்ப இது ஒலுவை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஐந்தாவது விஷயத்தை நாம பார்த்தோம்.